வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பு செல்வமே, நாளை உனக்கு உடனடியாக ஒரு மாற்றம் உன் வாழ்வில் வந்தே தீரும். இந்த சத்திய வாக்கினை இன்றே இந்த இரவிலேயே உன்னிடம் சேர்த்து விட்டேன். ஞாபகம் வைத்துக்கொள், நான் வாக்கு மீற மாட்டேன். என்னை ஏன் இப்படி கந்தல் துணி போல் கஷ்டம் கிழித்தெடுக்கிறது என்று வேதனை கொள்ளாதே. உன் சூழ்நிலைகள் கஷ்டங்களை தரவில்லை. அது பழமையான துணி. அதை எடுத்துவிட்டு புத்தம் புது துணியை வைக்கவே இந்த நிகழ்வு. உன்னை நான் புதுப்பித்து கொண்டு இருக்கின்றேன். நிச்சயமாக நீ வண்ணமயமாக இருப்பாய். வாழ்க்கையில் உன்னை தாழ்த்துவது உன்னில் உள்ள எண்ணங்கள் என்றால் உன்னை மேலோங்க வைக்கவும் உனது புத்தியால் உனது மனதிலும் எண்ணங்கள் இருக்கும் அல்லவா? அதை முதலில் வெளிப்படுத்து. சோம்பேறித்தனத்தை, கஷ்டம், வலி, பிரச்சனைகள் இவைகளையெல்லாம் ஒரு காரணமாக சொல்லிக் கொண்டிருக்கிறாய். யாரையும் சொல்லவும் அனுமதிக்காதே. நீ ஜெயிப்பாய் என்பதை நீ மனதில் நம்பு. நீ மனதளவில் பயப்படாமல் இருந்தால்தான் உன்னுள் இருக்கும் நான் செயல்பட முடியும். மனிதர்கள் தன் வாழ்க்கையில் தான் கொண்ட இலக்கை அடையும் வரை செயல்பட்டு கொண்டே இருக்க வேண்டும். முயற்சிகளை செய்து கொண்டே இருக்க வேண்டும். ஆனால் என் பிள்ளையான உனக்கு சில சலுகைகள் உண்டு. முதல் காலடியை மட்டும் முயற்சி செய்து முழு நம்பிக்கையோடு எடுத்து வை போதும். பிறகு பார் உனக்கான என் செயல்பாடுகளை. ஆம் தங்கமே, நீ முதல் அடியை மட்டும் எடுத்து வை. முற்றிலும் முடிவை தரும் வரை நான் உன்னை அழைத்துச் செல்கின்றேன். என் மீது நீ வைக்கின்ற நம்பிக்கையால், உனது உறுதியான பக்தியால் நீ வேண்டிக் கொள்ளும் அனைத்தும் உனக்கு கிடைக்கும் என்பதை அறிந்து கொள். கிடைக்க தாமதம் ஆகலாம், ஆனால் ஒரு பொழுதும் தப்பாது. எப்பொழுதெல்லாம் நம்பிக்கை இழக்கின்ற காலம் வருகிறதோ அப்பொழுதெல்லாம் இந்த முருகனை நினைத்துக்கொள். இன்னும் தீவிரமாக உன்னை நான் நம்புவேன் என சொல்லிக்கொண்டு முன்னிலும் முனைப்பாக பிரார்த்தனை செய். தீவிரமாக போராடு. எப்படிப்பட்ட மோசமான நிலைமையையும் எதிர்கொள்ள தயாராக இரு. நீ இதுவரை சந்தித்த வேதனைகள் எல்லாம் எப்படி காணாமல் போனது என்று நீ நினைத்து வியக்கும் அளவிற்கு நிச்சயம் மாறுதல்கள் நடைபெறும். நீ எதையெல்லாம் இழந்தாயோ அதைவிட அதிகமாகவே உன்னை வந்து சேரும். நம்ப முடியாத அளவிற்கு நன்மைகளை பெறப்போகின்றாய். ஆச்சரியப்படும் அளவிற்கு அதிசயங்களை பார்க்க போகின்றாய். நம்பிக்கையோடே இரு. யாமிருக்க பயமேன்? வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.